ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஏன்டா இவளை வந்து கூட்டிட்டு வந்தோம்னு இருக்குது. பேசாம இங்கே அங்கேயே எங்கேயே சுத்திட்டு இருந்திருக்கு. நிம்மதியா நிம்மதியா இருந்தாங்க ஒரு மாசம். நிம்மதியா இருந்த மனசுல மனசா.
அப்புறம் எதுக்கு கூட்டிட்டு வந்தீங்க? வந்துரு வந்துருன்னு எதுக்கு கூட்டிட்டு வந்தீங்க? அப்புறம் அப்படியே
தெரியாம கூட்டிட்டு வந்துட்டேன். தர்பூசணிக்காய் அங்கேயே போட்டு உடச்சிருப்போம் ரோட்ல.
தேவையில்லாம பேசிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க.
ஆளும் மண்டையும்.
சும்மா சிரிச்சுட்டே இருக்கிறேன்னு நினைச்சிட்டு இருக்காதீங்க.
ஆ.
வெளுத்து
என்னடி வந்து சடை பண்ணிட்டு இருக்கிற?
சடை.
ஆ.
கயிறு பெருசா இருக்குல்ல, அது முடிச்சு போட்டுட்டு இருக்கேன் பின்னி.
இந்த மாங்கல்யத்துக்கு வந்து கயிறு கட்டி விட சொல்லி கட்டியாச்சு. என்னமா?
கழுத்துல கயிறு தானம்மா?
செலக்குட்டி. இந்தா. ஆதினுக்காக தான் இந்த நாயெல்லாம் வந்து கம்முன்னு பொறுத்து பொறுத்து பார்க்க வேண்டியதா இருக்குது.
அதை நான் சொல்றேன், நாங்களும் அத்தை ஆதனுக்காக தான் நானும் உங்களோட பொறுத்து போயிட்டு இருக்கிறேன்.
ம்.
ஓவரா ராங் பண்ணிட்டு தெரியாது.
இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டு கடைசியில என்னை தலை விட்டுறாங்கிறாங்கிறவ.
ம்.
என்ன மயிலு, செல்லக்குட்டி மயிலு? ம், என்னது வாயில என்னடது? ம்.
ஒண்ணும் இல்லையா?
ஒன்றும் இல்லையாம்மா? சரி சரி. கம்மன் ஒன்று பண்ணலாம். ஒரு வருஷத்துக்கு உங்க அம்மா வீட்டுல போய் இருந்துக்கோ.
எதுக்கு?
அப்புறம் வா, அப்புறம் பார்த்துக்கலாம் யோசனை.
ஏன், நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? நீங்க என்ன பண்ணலாம்னு இருக்கிறீங்க?
நான் அந்த ஒரு வருஷத்துல நான் வந்து என்னுடைய கேரக்டரு, என்னுடைய எல்லாத்தையும் மாத்த போறேன்.
எல்லாமே மாறிதான் கிடக்கு. கல்யாணம் முடிச்சப்ப இருந்த கேரக்டரை விட இப்ப அப்படியே டோட்டலா மாறித்தான் நிக்கிறீங்க. என்னென்னக்க மாத்துறீங்க? நல்லா வரும்.
நீ மட்டும் அப்படியே இருக்கிறியா? பாரு, அடிக்கிறா பார்த்தீங்களா? அடிக்கிறா பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ்?
குழந்தை முன்னாடி வந்து வந்து கத்தி பேசிட்டு சும்மா இப்படி அடிக்கிறதுக்கெல்லாம் கை வாங்கிட்டு வந்துருக்காதீங்க, சரியா? நல்லதுக்கு இல்ல. ஆ, கம்முன்னு இருந்து.
ஒரு அரை சப்புன்னு அப்படியே அப்படியே அந்த தர்பூசணி செதறம்ல, அப்படியே செதற மாதிரி செதறணும் நம்மள.
பையனுக்கா பொறுத்து பொறுத்து போயிட்டு இருக்கிற, தேவையில்லாம வாய் வச்சு அடி வாங்கிக்காதீங்க. போயிருங்க கட்டாவா.
சோறு மாக்க மாட்டேங்கிற, ஒண்ணும் மாக்க மாட்டேங்கிற, வீட்டுல எதுக்கு இருக்கிறேன்னே தெரியும்.
சோறு ஆக்கலையா? மனசாட்சி தொட்டு பேசுங்க. காலையில நம்ம அதனால கொழம்பு சோறு செஞ்சிருக்கு, இப்ப அந்த புளிச்ச கீரை கடைஞ்சு வச்சிருக்கிறேன். என்ன சோறாக்கல? என்ன சோறாக்கல?
போடி, நான் ஹோட்டலே போய் சாப்பிட்டுறேன்.